லாஸ்ட் வீடியோவில் வந்து ஜீ தமிழோட டிஆர்பி ரேட்டிங் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து விஜய் டிவியோட லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ்ல எந்தெந்த சீரியல் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம்ப்பா. aha kalyanam டாப் ஃபைவ்ல அஞ்சாவது இடத்துல இருக்குது, நாலு புள்ளி நாலு ஜீரோ ரேட்டிங்கோட. chinna marumagal நாலு புள்ளி அஞ்சு எட்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலையும், pandian stores two அஞ்சு புள்ளி நாலு நாலு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. baakiyalakshimi அஞ்சு புள்ளி ஆறு ஆறு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. siragadikaaasai கடந்த இருபத்தி நாலு வாரங்களாக வந்து ஆறு புள்ளி ஒன்பது ஜீரோ ரேட்டிங்கோட வந்து முதலிடத்துல இருக்குது. ஸோ இதுதான் விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ். இதில் உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஜீ தமிழோட டிஆர்பி ரேட்டிங் போட்டாச்சு. இப்போ விஜய் டிவியோட பார்த்தோம் அப்படின்னு இருக்க சன் டிவியோட வந்துக்கிட்டே இருக்குது. தமிழ் டிவி சீரியலோட ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் பற்றின எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.